Welcome to சிகரம் தொடுவோம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கு அவங்களுடைய பதவி உயர்வில் வந்து இடஒதுக்கீடு, ஓகேங்களா, மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு வந்து வழங்கி தமிழக அரசு வந்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அரசாணையில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க, அதில் என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பல இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை எல்லாமே தான் இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக கடைசியாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெற புதுசாக பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான பதவி உயர்வில் வந்து இடஒதுக்கீடு அரசாணை நம்பர் பாருங்கள், ஜிஓ நம்பர் வந்து 6, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, நாள் வந்து 21/6/2025, சரிங்களா, அதில் வந்து போட்டிருக்காங்க. பார்வையில் பாருங்கள், 3, ஒன்று வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த நல உரிமைகள் சட்டம் இருக்கு இல்லையா, அதை பார்வை ஒன்றில் காமிச்சிருக்காங்க. அப்புறம் மற்றும் 2 ஜிஓ வந்து காமிச்சிருக்காங்க. ஏற்கனவே இதற்கு முன்னாடி அமைக்கப்பட்ட இந்த பதவி உயர்வு தொடர்பாக அமைக்கப்பட்ட கமிட்டி சார்ந்த ஜிஓக்கள் 2 போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் கீழே ஆர்டரில் என்ன கொடுக்குறாங்க பாருங்கள். செக்ஷன் 31 அந்த ரிசர்வேஷன் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து அவங்களுடைய பணி நியமனத்தில் இருக்கட்டும் எல்லாத்துலேயும் வந்து அவங்களுக்கு வந்து பதவி உயர்வுகளுக்கும் மாற்றுத்திறனாளிகள் வந்து வகைப்படுத்துவாங்க இல்லையா, ஒரு 4 வகையாக பிரிப்பாங்க. பிரித்து தான் ஒவ்வொரு சதவீதமாக வந்து 4% இடஒதுக்கீடு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன வகையாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிளைண்ட்னஸ், அதாவது கண் குறைபாடு உடையவர்கள், அடுத்து வந்து காது குறைபாடு, ஓகேங்களா, ரெண்டாவது வந்து காது குறைபாடு, அடுத்து வந்து கைகால் குறைபாடு, இயக்க குறைபாடு உடையவர்கள், அதிலே நிறையா வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 4 வந்து ஆட்டிசம், இந்த மாதிரி சில டிசபிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஜியோ வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஜியோ நம்பர் பார்வையில் காட்டி இந்த 2ல் வந்து அந்த மாதிரி கமிட்டி அமைச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ரிப்போர்ட் வந்து அடுத்து ஜியோ நம்பர் 3 வந்து அவங்க ஹையர் கமிட்டி அடுத்து மேலே தலைமைக்கு வந்து கொடுத்ததாகவும், அதுலேருந்து அவங்க பரிசீலித்து 19/8/2024 அப்போ எல்லாம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அதில் பேசி முடிவு என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களுடைய பதவி உயர்வுலையும் வந்து 4% எப்போ வழங்கக்கூடிய அந்த பணி நியமனங்களில் வழங்கக்கூடிய 4% இடஒதுக்கீடை அவங்களுடைய பதவி உயர்வுகளே வந்து வழங்கணும் அப்படின்ற அந்த முடிவு வந்து எடுத்திருக்கிறாங்க. அதை தான் வந்து இந்த அரசாணையில் வந்து க்ளீனாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு வந்து பல்வேறு நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது நிபந்தனைகள்னு சொல்ல முடியாது, அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது எப்போ அப்ளிகபிள் ஆகுது இந்த ஜியோ அப்படின்னா, எப்போ வந்து டேட் ஆஃப் எஃபெக்ட், ஓகேங்களா, எப்போ வந்து அந்த டேட் இஷ்யூ பண்ணாங்களோ அந்த டேட்லேருந்து வந்து எஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 21/6/2025லேருந்து இது வந்து எஃபெக்ட் ஆகுது.
இதில் வந்து அந்த 4% இடஒதுக்கீடு எப்படி வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான்னு பாருங்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், பிளைண்ட்னஸ் அண்ட் லோ விஷனுக்கு வந்து 1%, டெஃப் அண்ட் ஹியர் அந்த காது கேளாதவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 1%, அதே மாதிரி லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி இந்த கைகால் இயக்க குறைபாடுடையவர்கள், ஆக்டிவ் நாசிட் ஆக்டிவ் இந்த மாதிரி சில டிசபிலிட்டி இருக்கும், அதுக்கு எல்லாமே வந்து 1%, அதுக்கு கீழே இந்த மல்டிபிள் டிசபிலிட்டி சொல்லுவோம்ல அதில் 1% வந்து கொடுத்துருக்காங்க. இதுதாங்க அது கீழே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பாருங்கள். அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு 14 பக்கத்துக்கு வந்து இந்த ஜிஓ வந்து இருக்குது. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.